நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மரண அடி வாங்கினது மறந்து போச்சு. இன்னைக்கு இந்தியாவையும் சரி, இந்தியாவினுடைய நேச நாடுகளையும் சரி கலக்கமடைய செய்திருக்குது, அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது துருக்கி செய்த செயலு. என்ன விஷயம் அப்படின்றத விரிவா பார்க்கலாங்க. துருக்கியை பொறுத்த வரைக்கும் இந்தியா இடத்துல மரண அடி வாங்கிச்சு. நேரடியாகவும் வாங்கிச்சு, மறைமுகமாகவும் இந்தியா இடத்துல துருக்கி மரண அடி வாங்கிச்சு. மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு ட்ரோன்களை ஏற்றுமதி பண்ணி, எப்பா ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியாவுக்கு எதிராக நீ வச்சு விளாசு, என்னுடைய ட்ரோன்கள் வந்து பாத்தீங்கன்னா பரிசோதிக்கப்பட்டது, இந்தியாவுக்கு எதிராக செம்மையா வேலை செய்யும் அப்படின்னு கார்கோ விமானத்தின் மூலமாக ரெண்டு விமானங்களை ஃபுல் பண்ணி ட்ரோனை அனுப்பி வச்சான். ஆனா இந்தியாவுக்கு எதிராக அவையெல்லாம் சோபிக்கவே இல்லை. இந்தியா பொறுத்த வரைக்கும் வெறுமனே பாகிஸ்தானுக்கு எதிராக ஐம்பதே ஐம்பது ஆயுதங்களை வச்சே வந்து பாகிஸ்தானை சரணடைய வச்சிருக்கோமா. நம்ம ஏதோ கோடிக்கணக்கான ஆயுதங்களோ இல்ல பல நூறு ஆயுதங்களையோ வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக பயன்படுத்தி நாம பாகிஸ்தானை மண்டியிட வச்சோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நாம பாகிஸ்தானுக்கு எதிராக மொத்தமாக ஐம்பதே ஐம்பது ஆயுதங்களை மட்டும்தான் செலவு செய்தோம். அதற்குள்ளாக பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக சரணடைந்து விட்டது அப்படின்னு நம்முடைய ஏர் மார்ஷல் விமானப்படை தளபதி அனில் சௌகான் அவர்கள் நேத்து மகாராஷ்டிராவிலேயே பேசினாருங்க. மாணவர்கள் மத்தியில பாகிஸ்தானுக்கு எதிராக வெறும் ஐம்பது ஆயுதங்கள்லே வந்து நாம வெற்றியை பெற்றிருக்கின்ற போது துருக்கி அனுப்பின ட்ரோன்கள் எந்த அளவுக்கு மட்டமானது என்று பாருங்க. அடா, இந்தியாவுக்கு எதிராக வேலைக்காவலே நம்முடைய ஆயுதங்கள் அப்படின்னு நினைச்சவன் நாம உலகளவுல வந்து பாத்தீங்கன்னா வான்படைய பலப்படுத்தணும், துருக்கி என்றாலே பயப்படணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அது மட்டும் இல்லாம எப்போதும் சரி கிரீஸுக்கும் சரி மற்றும் சைப்ரஸுக்கும் சரி இஸ்ரேலுக்கும் சரி துருக்கியால ஆபத்து இருந்து கொண்டே இருக்குது. இந்த மூன்று நாடுகளும் இந்தியாவுக்கு நெருக்கமான நாடுகள். இந்த மூன்று நாடுகளுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் போது நாம நேரடியாக பாதிப்படைகின்றோம். ஒன்னு, டிப்ளமேட்டிக்கா நாம வந்து பாதிப்படைகின்றோம். இரண்டாவது வந்து நாம அந்த நாடுகளுக்கு தந்திருக்கக்கூடிய உறுதிமொழியை நம்மளால காப்பாற்ற முடியாம போயிடும். நான்காவது, அந்த நாடுகளை துருக்கி அச்சுறுத்துகின்ற போது நமக்கான ஏற்றுமதிகளோ இறக்குமதிகளோ நேரடியாக பாதிப்படைகிறது, பொருளாதாரம் வீழ்ச்சி அடைகிறது. அதனால இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளை மிரட்டுகின்ற போது நாம இந்தியாவே மிரட்டுறதாக ஆகும்.
அமெரிக்காவுக்கு அடுத்தது மேற்காசிய நாடுகள்ல நாம தான் பெரிய புள்ளி, சவுதி அரேபியாலாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு பாகிஸ்தான் போன்ற பெரிய நாடுகள்லாம் சப்போர்ட் இருக்குது, நான் இஸ்லாமிக் கூட்டமைப்பு என்ற அமைப்பினுடைய தலைவராக நான் இருக்க போறேன் அப்படின்னு எர்டோகனுடைய ஆசை. அதனால நாட்டை வலிமைப்படுத்துறோம் இல்லையோ, ராணுவ ரீதியாக நாம பலமா இருக்கணும், விமானப்படையை குறிப்பா பலப்படுத்த வேணும். நம்முடைய ட்ரோன்களானது இந்தியாவுக்கு எதிராக சோபிக்கல, சோ ட்ரோனை நம்புவதை விட விமானத்தை தான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துருக்கி வந்து பாத்தீங்கன்னா மோசமான ஒரு வேலையில இறங்கியிருக்கிறான். என்ன பண்ணிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மன், பிரிட்டன், இத்தாலி, ஸ்பெயின் இந்த நான்கு நாடுகள் ஒன்று சேர்ந்து யூரோ ஃபைட்டர் ஜெட் என்ற ஒரு டைஃபூன் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தலைமுறை விமானத்தை தயாரித்திருக்குது. இது நம்ம நாட்டில் ரஃபேல பயன்படுத்துறோம் இல்லையா, அதே மாதிரியான வகை போர் விமானங்கள். அமெரிக்காவுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானத்துக்கு இணையானது. இந்த நான்கு நாடுகளுடைய கூட்டு தயாரிப்பு இல்லையா, அதனால கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் டாலருக்கு நாற்பது விமானங்களை யூரோ ஃபைட்டர் ஜெட்டை வந்து துருக்கி வாங்குதுங்க. பாக்குறது பாலைவனம் தான், ஆனாலும் எதிரி அலற உண்மை என்பதற்காகவே வந்து ஃபைட்டர் ஜெட்டை வாங்கலாம் இந்த துருக்கிக்காரன். இதுல முக்கியமான விஷயம் தெரியுமா, நம்ம நேரடியாக துருக்கிக்கு அடி கொடுத்தோம். துருக்கியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானை எப்போ நேரடியாக ஊக்குவிக்குதோ அப்பொழுதே வந்து துருக்கியை நாம எந்த விதத்திலும் ஆதரிக்க கூடாது, அந்த நாட்டுக்கு சுற்றுலாவுக்கு போகக்கூடாது என்று சொல்லிட்டு நம்ம நாட்டினுடைய சுற்றுலா பயணிகளுக்கு வந்து எச்சரிக்கை விடுத்தோம். நம்ம நாட்டினுடைய நலனை பாருங்க, துருக்கிக்கு போகாதீங்க, அதை தாண்டி எத்தனையோ நாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வழிகாட்டி இருந்தோம். அதனால துருக்கியினுடைய பொருளாதாரமானது விழுந்து போய் கிடக்கிறது. இந்த தருணத்துல வலிமையான நாடாக தன்னை காட்டிக்கணும் என்பதற்காக அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு யூரோ ஃபைட்டர் ஜெட் விமானத்தை வாங்கலாம். இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, முதல்ல போயிட்டு ஜெர்மன் கிட்டையும் பிரிட்டன் கிட்டையும் இத்தாலி கிட்டையும் மற்றும் ஸ்பெயின் கிட்டையும் பேசி விமானம் வாங்குவதற்கு முன்பாக அமெரிக்கா இடத்துல தான் துருக்கி போய் பேசினான். ஆனா அமெரிக்கா என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து ரஷ்யா கிட்ட வந்து எஸ் போர் ஹண்ட்ரட் வாங்கியிருக்கிற, எஸ் போர் ஹண்ட்ரட் வாங்கி நீ நேட்டோ நாடுகளுக்கு எதிராகவே பயன்படுத்துற. நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ரஷ்யா கிட்ட ஆயுதம் வாங்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்குது. அப்படி நேட்டோ கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய துருக்கி ரஷ்யா கிட்ட ஏன் போய் நீ ஆயுதம் வாங்கின, அதனால உனக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை நான் கொடுக்க மாட்டேன். இந்த கோபம் தான் என்னமோ தெரியல, அமெரிக்கா எனக்கு நீ கொடுக்கலன்னு வச்சுங்களேன், எனக்கு ஊர்ல யாருமே கொடுக்க மாட்டாங்களா, நான் ரஷ்யா கிட்ட எஸ் போர் ஹண்ட்ரட் வாங்கினேன் அதனால உனக்கு விமானம் தரமாட்டேன், அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. உன்னுடைய கூட்டாளியா இருக்கக்கூடிய இஸ்ரேல் வந்து துருக்கிக்கு ஆயுதம்லாம் கொடுக்காதப்பா, அப்படி ஆயுதம் கொடுத்தனாவோ இல்ல விமானத்தை நீ கொடுத்தினாவோ அவன் இஸ்ரேலை தான் அடிப்பான். அதனால தயவு செய்து வந்து துருக்கிக்கு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்க கூடாதுன்னு வந்து இஸ்ரேல் அழுத்தம் கொடுத்திருப்பான். அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நேட்டோ நாடில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கே வந்து நீ ஃபைட்டர் ஜெட்டை தரல இல்லையா, இப்போ நேட்டோ நாடுகளை பொறுத்த வரைக்கும் எங்க தாக்குதல் நடந்தாலும் சரி, நம்ம நாட்டு மீது தாக்குதல் தொடுத்ததாக ஒவ்வொரு நாடும் கருதி நேட்டோ நாடுகளுக்கு ஆதரவளிக்கணும் அப்படின்னு சொன்ன நீயே வந்து என் நாட்டை காப்பாற்றுவதற்காக எல்லா பிரச்சனை கிரீஸிடமும் சரி சைப்ரஸிடமும் சரி ஏகத்துக்கு வளர்ந்து கிடக்கிறது. சோ எங்க நாட்டை காப்பாற்ற வேண்டும், இஸ்ரேல் எப்போது வேண்டுமானாலும் எங்க மீது தாக்குதல் தொடுக்கும், எங்க இறையாண்மையை காப்பாற்ற வேண்டும். நீ நேட்டோ நாடை காப்பாத்தியோ காப்பாற்ற மாட்டியா, எனக்கு fighter jet F thirty five குடு, ஐந்தாம் தலைமுறை விமானத்தை குடு அப்படின்னு எவ்வளவோ மன்றாடி பார்த்தான். ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்ட ஆயுதம் வாங்கினேன், நான் தரமாட்டேன் அப்படின்னு கை விரித்து விட்டார்கள். இப்போ நாற்பது யூரோ ஃபைட்டர் ஜெட்டை துருக்கி வாங்கி இருப்பதனால அந்த விமானங்களை எங்க கொண்டு போய் நிறுத்தலான்னு பார்க்கும் பொழுது, ஒன்னு இஸ்ரேலுக்கு எதிராக பத்து விமானங்களை கொண்டு போய் நிறுத்தலாம். அடுத்த பத்து துருக்கிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சைப்ரஸ் அந்த நாட்டுக்கு அருகாமையில கொண்டு போய் நிறுத்துறான். இன்னும் சில விமானங்களை வந்து பாத்தீங்கன்னா கிரீஸுக்கு அருகாமையில கொண்டு போய் நிறுத்துறான். நம்ம கிரீஸ் கிட்ட இருந்து நிறைய எண்ணெய்களை வாங்குறோம், குரூட் ஆயில். சோ இப்போ துருக்கியை பொறுத்த வரைக்கும் கிரீஸ் மீது தாக்குதல் தொடுத்தான்னா நமக்கு எல்லாமே அவுட். ஏஜியன் என்ற தீவு இருக்கிறது கிரீஸுக்கு சொந்தமானது. பெரும்பான்மையான தீவுகள் வந்து கிரீஸுக்கு தான் சொந்தமா இருக்குது. ஆனாலும் துருக்கியை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு தீவை பிடிச்சு வச்சுக்கிட்டு மொத்த தீவுமே எந்துதான் வரலாற்று பூர்வமாக எங்களுக்கு அருகாமையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இயற்கை வளம் கொண்ட அந்த தீவுகளை உரிமை கொண்டாடி கொண்டு கிரீஸ மிரட்டிக்கிட்டே இருக்கிறான். இப்போ ஐரோப்பிய நாடுகள் வந்து துருக்கிக்கு விமானம் தருவதனால இந்தியாவுக்கும் இந்தியாவுடைய நேச நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஆனா கிரீஸுக்கு பெருசா தொல்லை இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது நேட்டோ கூட்டமைப்புல எப்படி துருக்கி இணைந்திருக்கிறதோ ஒரு இஸ்லாமிய நாடாகவே இருந்தாலும் அதே மாதிரி கிரீஸ் நாடும் வந்து நேட்டோவுல இணைந்திருக்கிறது. அதனால யூரோ ஃபைட்டர் ஜெட்டை வித்த ஜெர்மனியா இருந்தாலும் சரி, பிரிட்டனா இருந்தாலும் சரி, இத்தாலியா இருந்தாலும் சரி, ஸ்பெயினா இருந்தாலும் சரி, டபாரியா எந்த தருணத்திலும் சரி நாங்க விற்கின்ற யூரோ ஃபைட்டர் ஜெட்டை கிரீஸுக்கு எதிராக பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சட்டம் போட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா, கிரீஸை பொறுத்த வரைக்கும் நேட்டோ கூட்டமைப்புல இணைந்திருக்கின்ற ஒரே ஒரு அட்வான்டேஜ் தான். ஆனாலும் இந்த நாற்பது யூரோ ஃபைட்டர் ஜெட்டு துருக்கிக்கு இப்ப ஏன் தேவை? எந்த நாட்டிடத்துல துருக்கி சண்டை போட போகுது? அவ்வளவு அவசரமாக முன்பணத்தை கொடுத்து எதற்காக ஃபைட்டர் ஜெட்டை வாங்கணும்? யார குறி வைத்திருக்கிறது துருக்கி? இந்த கேள்வியானது அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எழுகிறது. எப்போதுமே சரி, ஒரு பறந்து விரிந்த ஒரு நாடா இருந்தா எல்லா நாட்டுடன் வந்து எல்லை பிரச்சனை இருக்குது, துருக்கியுடன் வந்து பல நாடுகள் மோதிக்கிட்டே இருக்குது, அன்றாடம் பிரச்சனை தான் அப்படின்னா துருக்கி தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஆனா துருக்கியை பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு பிரச்சனை தானே அன்றி வெளிநாட்டு பிரச்சனையை அதிகமா சந்திக்கவே இல்லை. அந்த நாட்டுல மத ரீதியா பிரச்சனை இருக்கும், ஆனா அண்டை நாட்டுடன் வந்து பிரச்சனை கிடையாது. சைப்ரஸ் நாட்டினுடைய பல பகுதியை துருக்கி தான் பிடிச்சு வச்சிருக்கான். ஐநா மன்றத்துக்கு போனாலும் சரி, சைப்ரஸ் சின்ன நாடா இருப்பதனால அதனுடைய குரலானது எழவே இல்லை. ரெண்டாவது, சைப்ரஸ் நாடு பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிப்பது நெருங்கிய நண்பன். அதனால சைப்ரஸை வந்து பழி வாங்கணும்னா இந்தியாவே பழி வாங்கினதாக துருக்கி நினைக்கிறான். அதனால வாங்கின விமானத்தை சைப்ரஸ் மீது தான் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. ஆனா சைப்ரஸை பொறுத்த வரைக்கும் நேட்டோ கூட்டமைப்புல இல்லாத காரணத்தினால உலக அரங்கில் இருக்கக்கூடிய சர்வதேச அமைப்புகள்ல சைப்ரஸினுடைய குரலானது எடுபடவே இல்லை. துருக்கி வச்சதுதான் சட்டமா இருக்கிறது. நம்முடைய எண்ணெய் கப்பல்களா இருந்தாலும் சரி, நம்முடைய அத்தியாவசிய தேவைகளா இருந்தாலும் சரி, சைப்ரஸ் வழியாகத்தான் ஐரோப்பியாவை நாம அணுகுகின்றோம். சோ துருக்கியை பொறுத்த வரைக்கும் சைப்ரஸை மிரட்டி தனக்கு சாதகமா மாத்திக்கிட்டா இந்தியாவுடைய கடல் வழியானது மொத்தமா தடைப்படும் அப்படின்றதுக்காக இந்த பைட்டர் ஜெட்டை வாங்கி உளவியல் ரீதியாக சைப்ரஸுக்கு அருகாமையில நிறுத்தி அச்சுறுத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமா இருக்குது. சோ இப்படி திடீரென அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் கொடுத்து யூரோ ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவது இந்தியாவுக்கு எதிரானதுதான், இந்திய நட்பு நாடுகளுக்கு எதிரானதுதான் அப்படின்னு சொல்றாங்க. பிரான்ஸை பொறுத்த வரைக்கும் பாலஸ்தீனத்தை நாங்க அங்கீகரிக்க போறோம். ஒரு நாடாக அங்கீகரிக்கின்ற போது அந்த நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு இறையாண்மை கிடைக்கும். சர்வதேச நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு ஆதரவு தரும், ஐநா மன்றத்துல அதற்கான பாதுகாப்பு கிடைக்கும். அதனால நாங்க பாலஸ்தீனத்தை ஆதரிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு துருக்கிக்கு ஆதரவாக இப்பொழுது யார் களத்துல இறங்கி இருக்கிறது? பிரான்ஸ் களத்துல இறங்கி இருக்குது. அப்போ துருக்கி தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதாகவும் சர்வதேச நாடுகள் மத்தியில, அதனால் தவார் இஸ்ரேலா இருந்தாலும் சரி சைப்ரஸா இருந்தாலும் சரி என்கிட்ட பயந்துகிட்டு தான் இருக்கணும். இனி இஸ்லாமிய நாடுகளை யாரு வழிநடத்த முடியாது, சவுதி அரேபியா வழிநடத்த முடியாது, நான் தான் வழிநடத்துவேன், மீண்டும் ஒட்டமான் பேரரசை உருவாக்க போறேன் அப்படின்னு வந்து உளவியல் ரீதியாக இஸ்லாமிய நாடுகளுக்கு நான் பெரிய பலம் கொண்டவன், நான் யாரையும் எதிர்க்க துணிவு கொண்டவன் அப்படின்னு எர்டோகன் காட்டணும். துருக்கி எல்லா விதத்திலும் சரி ராணுவ பலம் கொண்டது, வான்படையா இருந்தாலும் சரி மற்றும் ராணுவ படையா இருந்தாலும் சரி ட்ரோனா இருந்தாலும் எல்லாவற்றிலுமே வந்து திறன் வாய்ந்தது, அதுங்கிட்ட மோதவே முடியாத ஒரு இமேஜை உருவாக்க வேண்டும் என்பதற்காக யார்கிட்ட? இஸ்லாமிய நாடுகள் கிட்ட. அதற்காக வறுமை இருந்தாலும் சரி பணத்தை செலவழித்து விமானங்களை வாங்கி குவிப்பதாக இந்தியா தரப்பிலிருந்து சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு உள்நாட்டு விவகாரங்களையும் சரி வெளிப்படையாக இந்தியா கருத்து தெரிவிப்பது கிடையாது. துருக்கியினுடைய விமானம் வாங்குகின்ற நிகழ்வை இந்தியா எப்படி பார்க்குது என்று சொல்லிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகமானது கருத்து தெரிவிக்கும். அப்போது நாம பதிவிடுவோம். மொத்தத்துல தீமை தீமையைத்தான் தரும். அதே மாதிரி துருக்கி என்பது ஒரு தீமை, அது எந்த நாட்டுக்கும் நன்மையை தரப்போறது கிடையாது. ஸோ விமானம் வாங்கி தனக்கு தானே சூன்யம் வச்சுக்குவான் பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. நன்றி.